ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மே மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகிறது, கிரகங்கள் எப்படி நட்சத்திரத்தின் வாயிலாக என்னுடைய வாழ்வியலை இயக்கப் போகிறது? நட்சத்திரம்லாம் இயங்குமா? பொதுவாக ராசி தான் பார்த்துருக்கோம், வார பலன் பார்ப்போம், மாச பலன் பார்ப்போம். டெய்லி டெய்லி கேலண்டரை கிளிக்கும் போது இன்னைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு போவோம். இது என்ன புதுசாக நட்சத்திர பலன்கள்? அப்போது மாச பலனில் நட்சத்திர பலன்களில் இது எப்படி வந்து கணக்கு பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஒன்பது நட்சத்திரங்களுடைய பாதங்கள் கொண்டதுதான் ஒரு ராசி மண்டலம், ஒரு வீடு அப்படி எடுத்துக்கலாம். ஒரு வீட்டுக்கு ஒம்பது நட்சத்திரத்தோட பாதம் இருக்கும். இப்போ பன்னெண்டு வீட்டுக்கு எவ்வளோ ஆச்சு நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்பது நட்சத்திர பாதங்கள் கொண்டது ஒரு வீடு. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு இயல்பு இருக்கும். அப்போ இந்த ஒம்போ அந்த வீட்டுத்தன்மை அப்படின்றது இப்போ உங்களுக்கு சிம்பிளாக நான் புரிய வைக்கணும் அப்படின்னா, ஒரு வீட்டில் நீங்கள் இருப்பீங்க, உங்கள் அம்மா இருப்பாங்க, உங்கள் அப்பா இருப்பாங்க, உங்கள் தம்பி இருக்கும், உங்கள் தங்கச்சி இருக்கும், உங்கள் அக்கா இருப்பாங்க, உங்கள் சித்தி இருப்பாங்க, உங்கள் பெரியப்பா இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. வீடு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க நீங்கள்? இதுதான் என் வீடுன்னு சொல்லுவீங்க. ஓகே, இப்போ என் வீடு என்ன, இதுதான் என் வீடுன்னு சொல்லுவேன். ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற எனக்கும் என்னுடைய தம்பிக்கும் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஒரே மாதிரியான கேரக்டர் இருக்குமா? இல்லை ஒரே மாதிரியான நிகழ்வுகள் தான் நடக்குமா? அந்த வீட்டை சுற்றி நடக்கும். வீட்டில் தண்ணி எடுக்கிறது, இல்லை வீட்டில் கரண்ட் இருக்கிறது, வீட்டில் ஃபேன் சுற்றுறது, இதெல்லாம் ஒரே மாதிரி நடக்கும். ஆனால் தனிப்பட்ட முறையில் எங்களுக்குன்ற போது கொஞ்சம் வேறுபாடு இருக்கும் இல்லையா? அப்படி உங்களுக்கே உங்களுக்குன்னு யூனிக்காக இருக்கக்கூடிய நட்சத்திர பலன்களை பற்றி நம்ம பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் செவ்வாயின் ஆகச்சிறந்த ஆளுமை புரிந்திய அவிட்ட நட்சத்திரம். இது ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம் இல்ல? ஒரு பகுதி மகரத்துல, ஒரு பகுதி கும்பத்துல. இரண்டு பாதம் மகரத்துல இருக்கும், இரண்டு பாதம் கும்பத்தில் இருக்கும். சோ மகரத்துல இருக்கக்கூடிய என்னாச்சுன்னா மகரத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த மே மாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பக்கம் பார்த்தா ராசிநாதன் சொல்லக்கூடிய மிஸ்டர் சனி காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் வீட்டில், அதாவது உங்களுடைய மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். எப்பொழுதுமே ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது தைரிய வீரிய விஜயத்தை கிரியேட் பண்ணுவார். தைரியம், பயங்கரமான குருட்டுத்தனமான ஒரு தைரியம், குருட்டுத்தனமான ஒரு நம்பிக்கை, கம்யூனிகேஷன், கான்ஃபிடென்ட், தரவுகள், டேட்டா, ஆன்லைனில் நிறைய சர்ச் பண்ணுறது, நிறைய பார்க்கறது, அது சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் கிரியேட் ஆகுறது, இதெல்லாமே நடக்கும். இன்ஸ்டால நிறைய ரீல்ஸ் பார்க்கறது, நிறைய இன்ஃபர்மேஷனை சொல்கிறது, இல்லை இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிக்கிறது, பழசெல்லாம் தோண்டி பார்க்கறது, பழசெல்லாம் நினைவு கூறுறது. நான் அப்படி இருந்தேன் தெரியுமா, நான் இப்படி இருந்தேன் தெரியுமா, அப்படி இருந்தேன் தெரியுமா, இப்படி இருந்தேன் தெரியுமா, இதெல்லாம் நினைவு கூறுதல் எல்லாமே இந்த மூன்றாம் இடம் தான். இதெல்லாம் நடக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். பத்தாவதுக்கு அங்கே ராகு வேற வந்து உட்காந்தாலா உங்களுடைய பிரம்மாண்டமாக நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் பற்றி பேசி அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக உசுப்பேத்துற மாதிரியான தன்மையெல்லாம் கிரியேட் பண்ணி விடுவீங்க. இந்த மே மாதம் முதல் பதினைந்து நாட்கள், எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல் பதினாலுலேருந்து மே பதினஞ்சு வரைக்குமே அப்படி நடக்கும். ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மே பதினஞ்சு வரைக்கும் குருவினுடைய பார்வையில் ரொம்ப அழகா இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இந்த அவிட்ட நட்சத்திரம் அப்படின்றது இருக்கு. என்ன ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, மிருகசீடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் பாதத்துல தான் வந்து குரு இப்போதைக்கு டிரான்சிட் ஆயிட்டு இருக்காரு. ஓகே, அடுத்து மூன்றாம் பாதத்துல வந்து வரும்போது அது மிதுன வீட்டுக்கு போயிடும். இந்த மிருகசீடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரத்தில் நின்று அவிட்டம் அப்படின்ற நட்சத்திரத்தை வந்து அவிட்டம்னு சொல்ல முடியாது, அந்த வீட்டை பார்க்கறாரு இல்ல, அந்த வீட்டை பார்க்கும்போது அங்க ஒரு செவ்வாயுடைய நட்சத்திரத்தை இருக்கு. அப்ப செவ்வாய் நட்சத்திரத்திலிருந்து குரு இயங்கி செவ்வாயுடைய நட்சத்திரத்தை இயக்க போகிறார். அப்ப வீடு, வீடு சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், வீடு சம்பந்தப்பட்ட நினைவுகள், வீடு சம்பந்தப்பட்ட ஞாபகங்கள் எல்லாம் மேலோங்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. இல்லை வீட்டுக்கு ஏதாவது ஏசி வாங்கி போடுறது, இல்லை நீங்க போற வீட்டுக்கு யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்றது, வீடு சம்பந்தப்பட்ட இடம் வலுக்க போகிறது. அம்மா சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன சின்ன கவலை வர்றது, அம்மா சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன விஷயங்கள் நடக்கிறது, இதெல்லாம் வரப்போகிறது. நிறைய முயற்சி மேற்கொள்ளுதல், நிறைய வந்து சக்சஸ் பண்ணி காட்டணும், நாலு பேர் முன்னாடி நான் எந்திரிச்சு நிற்கணும், நான் வந்து என்னுடைய தனித்துவத்தை காட்ட வேண்டும். மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய இடமே உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் நான் சொல்லுவேன். உங்களுடைய திறமைகள் எல்லாம் வெளிப்படக்கூடிய இடம் தான் மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் இடத்தை போய் நான் காட்டுவேன். குரு வந்து ஏறா பார்த்துட்டு இருக்காரா, பயங்கரமான கான்ஃபிடென்ட் பவர் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய நேரமாகத்தான் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு, மகரத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அது இயல்பாகவே வரப்பெறக்கூடிய அமைப்பாக இந்த மே மாதம் பதினைந்து நாட்கள் இருக்கு. இப்படியே போனீங்க அப்படின்னா இந்த பக்கம் கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே முதல் பதினைந்து நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்னா, கொஞ்சம் அலுப்பு, கொஞ்சம் டயர்டு, டிராவல் பண்ணிட்டு வந்த டயர்டு, இங்கேயும் அங்கேயும் என்னை அலைய வைக்கிறாங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன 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 ஒரு டென்ஷன், உடல் சோர்ந்து சோர்ந்து போகுது, வலி இல்லாமல் இருக்கிறது, கொஞ்சம் டயர்டாக ஃபீல் பண்ணுறது, முடியலன்னு சொல்ல முடியாத அளவுக்கு வேலையை தூக்கி போட்டுக்கிட்டு ஐயோ முடியலன்னு யாராவது சொல்லுங்களேன், நான் ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுங்களேன்ற மாதிரி ஓட வைக்கிறது, இதெல்லாம் முதல் பதினைந்து நாட்களுக்கு கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இயங்க போகுது. இந்த மூன்றாம் இடத்துல உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதி போய் உச்சமாயிருக்காரு. இப்ப நிறைய கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அம்மாவோட இருத்தல், அம்மாவின் ஆதரவு கிடைத்தல், அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்களோட வந்து பயணப்படுதல், இதெல்லாமே நடக்கிறது. இல்லை அம்மாவோட நினைவு கூறுதல், இல்லை அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுறது, நீங்க எங்கேயாவது இருக்கீங்க, அம்மா எங்கேயாவது இருக்காங்கன்னா உடனே அம்மாவை நீங்களும் ஒன்றா சேர்ந்துக்கிறது, ஒன்றா பேசிக்கிறது, அம்மாவோட சப்போர்ட் கிடைக்கிறது, அம்மாவின் ஆதரவு கிடைக்கிறது, சுகம் அப்படின்ற இடத்துல கொஞ்சம் அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கிறது, இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. மே பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் நீங்க மகரத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் அப்படியே எட்டாம் இடத்துல இருந்த சூரியன் உச்சங்கட்டி திரும்பி போயாச்சு. அவர் எங்க போறாரு? எட்டாம் இடத்து சூரியன் உங்களுடைய ஐந்தாம் இடத்திற்கு போகிறார். ஸோ குழந்தைகள் மூலமாக ஒரு சின்ன சின்ன விஷயம், குழந்தைகளுக்கு அதை பண்ணலாமா, குழந்தைகளுக்கு இதை பண்ணலாமா, குழந்தைகளுடைய வாழ்க்கையை செழிக்க வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்றது, அப்படின்ற மாதிரி நிறைய யோசிக்கிறது, நிறைய திட்டமிடல் பண்ணுறது, அதன் மூலமாக ஒரு வெற்றி, அதன் மூலமாக ஒரு அனுகூலம், பிரம்மாண்டமாக ஒரு இடத்துக்கு போகிறது, பெரிய ஃபங்க்ஷன் போகிறது, பெரிய மாலுக்கு போகிறது, பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன். சூரியன் அப்படின்னாலே அப்பார்ட்மெண்ட்ஸுங்க, சூரியன் அப்படின்னாலே மலை முகடு. ஸோ நிறைய வந்து ஹில் ஸ்டேஷனுக்கு போகிறது, மேலே ஏறி போகிற மாதிரி ட்ரெக்கிங்லாம் பண்ணலாமான்னு யோசிக்கிறது. ஏன்னா செவ்வாய்னால வலிமை தானா, இதெல்லாம் யோசிப்பீங்க, செய்வீங்க நான் சொல்லவே இல்லை, யோசிப்பீங்க. ஏன்னா இந்த பக்கம் நம்மளுடைய நட்சத்திரநாதன் கொஞ்சம் வலிமை இழந்திருக்கிறான்றது நம்ம மைண்டில் வச்சுக்கணும். நட்சத்திரநாதன் கொஞ்சம் வலிமை இழந்திருக்கும் போது யோசிப்போம், ஆனால் செயல்பட முடியாத ஒரு சூழல் அப்படின்றது வந்துடும். யோசனை எல்லாம் பயங்கரமாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும், வெற்றி தரக்கூடியதாக இருக்கும், கண்டிப்பாக கன்ஃபார்மாக ஜெயிச்சிருவோம்னு சொல்லுவோம். இப்போ நம்ம வந்து இந்த எக்ஸாம் எழுதுனேன்னா நான் ஜெயிச்சிடுவேன் அப்படின்றது எனக்கு தெரியும், அதுக்கு நிறைய ப்ரிப்ரேஷனும் பண்ணி வச்சிருப்பேன். ஆனால் நான் முதல்ல எக்ஸாமுக்கு போகணும்ல, போனால் தானே இதெல்லாம் ஜெயிக்க முடியும். அப்போ நட்சத்திரநாதன் கொஞ்சம் வலுவிழந்திருக்கும் போது நான் எக்ஸாமுக்கு போகாமையே நான் ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கிற மாதிரியான தன்மை தான் இந்த தடவை நிறைய விஷயங்கள் கனவு காண்டு அது வந்து கொஞ்சம் அப்படியே டிலே ஆகிறதுக்கான கால அமைப்பாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதுவே கொஞ்சம் மே மாதம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அந்த கனவுகள் எல்லாம் பலித்தமாகி கையில் வரக்கூடிய காலகட்டம் அப்படின்றது கண்டிப்பாக அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குது. நிறைய ஞான தேடல், நிறைய வந்து கடவுள் வழிபாடு, நிறைய எஸ்பெஷலி ஐந்தாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்காரு அப்படின்ற போது சுக்கிரனை பிடிச்சிக்கிறது, லட்சுமி வழிபாடெல்லாம் பண்ணி அதன் மூலமாக காசு சம்பாதிக்கிறது. இருக்கிறதுலே இந்த அவிட்டத்துல தான் வந்து செவ்வாய் உச்சமடைவார். உச்சமடையக்கூடிய செவ்வாய் அங்கே நீச்சம் அடைஞ்சிருக்காரு அப்படின்ற போது அதுவும் நம்மளோட எய்தாப்புல வீட்டில் தான் நீச்சம் அடைஞ்சிருக்காரு. கொஞ்சம் கணவர் நம்மளை விட வலுக்குறைவானவராக இந்த தடவை ஃபீல் பண்ணுவார். இந்த சில வீட்டில் வரும் பார்த்தீங்களா, நீ பெருசா நான் பெருசான்ற மாதிரி இருக்கும்போது இந்த தடவை மனைவியின் கை ஓங்கி கணவரின் கை அப்படியே கம்மியாக போகுது. இல்லை கணவரின் கை ஓங்கி, நீங்கள் கணவர் அவிட்ட நட்சத்திரமா இருந்தால் கணவரின் கை ஓங்கி மனைவியோட உடல்நிலை அப்படியே கொஞ்சம் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை இருக்கு. மே பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் தலைக்கு மேல வந்து ராகு அமரப் போகிறார். யாருக்கு? கும்பத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த கவனம் தேவை. அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா, ஒரு வீட்டுக்கு போயிட்டு வந்து நம்ம வீட்டை அப்படி மாத்தலாமா இப்படி மாத்தலாமா, வீட்டை சரி பண்ணலாமா அப்படி இப்படின்னு பயங்கரமா பிளானிங் மேல பிளானிங் ஓடும். ராகு சும்மா இருந்துருவாரா? ஏழாம் இடத்திற்கு கேது வரனால கண்டிப்பாக உங்களோட துணை அல்லது துணையாரோட உடல்நிலையில் நூற்றுக்கு நூற்றி ஐம்பது விழுக்காடு கவனம் தேவை தேவை பார்த்துக்கொள்ள வேண்டிய கட்டாயத்துல தான் இருக்கீங்க. ஸோ அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை உங்களுடைய உடல்நிலை, உங்கள் துணைவி துணை அல்லது துணைவியாருடைய உடல்நிலை, உங்களுடைய பிள்ளையுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படுகிற மாதமா இருக்கு. நிறைய பிளானிங் போட போறீங்க, நிறைய திட்டமிடல் பண்ண போறீங்க. உங்களை நீங்க ப்ரூவ் பண்றதுக்கு என்னெல்லாம் ஷோ ஆஃப் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ண போறீங்க. இத்தனை நாள் ஏழரை சனியில கட்டுண்ட நிலைமையெல்லாம் மாறி எப்படி இருந்தேன் தெரியுமா நானு, எவ்வளோ கோடீஸ்வரி தெரியுமா நானு, எப்படி பேர் வாங்கின ஆள் தெரியுமா நானு, இந்த ஏழரை வருஷம் என்னை பாடா படுத்தி எடுத்த அந்த சனி வெளியில போயிடுச்சு, இனிமே நான் மறுபடியும் அப்படி ஃபீனிக்ஸ் பறவை எந்திரிச்சு நிப்பேன்னு சொல்லி அப்படி சொடக்கு போட்டு சொல்லி காட்டக்கூடிய அமைப்பெல்லாம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இயல்பாகவே அமைய போகுது. ஸோ அவிட்டம் அப்படின்ற நட்சத்திரத்தில் இந்த மே மாதம் உங்களுடைய கனவுகளுக்கான தயாரிப்புகளுக்கு தயாராக இருங்கள். வரக்கூடிய காலகட்டம் பிரபஞ்சத்தின் ஒளியின் மூலமாக அதி அற்புத உன்னத நிலையை இதுவரைக்கும் யாருமே உங்களை பார்த்திராத அளவுக்கு விஸ்வரூப வெற்றியை காட்டக்கூடிய அமைப்பாக அமைய போகிறது. சூப்பரா இருக்கு அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. நீங்க படிக்கிற குழந்தையாக இருந்தீர்களே ஆனால் பயங்கரமா ஹார்ட் ஒர்க் போடுவீங்க, அதன் மூலமா ஒரு சக்சஸ் கிடைக்க போகுது. சின்ன குழந்தைங்களா இருந்தால் கொஞ்சம் ஹெல்த் வைஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. அவிட்ட நட்சத்திரத்தை சின்ன குழந்தைங்க வீட்டில் வச்சிருக்கீங்க, கும்பராசிக்காரங்களா இருந்தால் மட்டும் கொஞ்சம் உடல்நிலையில் கவனம் தேவை தேவை தேவை. ஓகே, நீங்கள் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரைக்குள்ளே இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரங்களா இருந்தால் நிறைய பிளான் போட போறீங்க, நிறைய எக்ஸிக்யூட் பண்ண போறீங்க. அதற்கான வாய்ப்புகளும் அதற்கான டேட்டாவும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதன் மூலமாக ஒரு அனுகூலம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்க போகிறது. ஓகே, நீங்கள் வந்து ஒரு நாற்பது வயதுலேருந்து ஒரு அறுபது வயதுக்குள் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்கன்னா பயங்கரமாக வந்து உங்களை முன்னெடுத்தல் அப்படின்றது இருக்க போகுது. இது வரைக்கும் காட்டாத ஒரு ஷோ ஆஃப் நீங்கள் காட்டணும்னு சொல்லி ரொம்ப பிளான் பண்ண போறீங்க. அதன் மூலமாக ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்க போகிறது. ஓகே, ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கோங்க. உங்களுடைய துணைவியாருடைய ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, துணையோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. நீங்கள் வண்டி வாகனத்தில் கவனமாக இருங்க. வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட இடத்துல ரொம்ப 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 கவனம். சாப்பிட்ற இடம், வயிறு உபசம் ஆகுறது, கொஞ்சம் வந்து இன்டைஜஷன் இருக்கிறதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் உடல் எக்ஸசைஸ் கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய ஒரு நட்சத்திரமாக அவிட்ட நட்சத்திரம் கண்டிப்பாக இருக்கிறது. அதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஓகே, என்ன தெய்வத்தை நான் வழிபாடு பண்ண முடியும்னா கண்டிப்பா நோ ஆப்ஷன், வக்ரகாளியை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. வக்ரகாளி அம்மனுடைய துணையால் உங்களுடைய கோணலான வாழ்க்கை நேராவதை நீங்கள் கண்கூட உணர்வீர்கள். சூப்பரா இருக்கு அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. காரிய பழுத்தம் வரப்போகிறது. கனவுகள் பிரம்மாண்ட கனவுகளாக இருக்க போகிறது. அதன் மூலமாக சமுதாயத்தில் மதிப்பு உயரப்போகிறது. இதுவரைக்கும் இல்லாத மிகப்பெரிய வெற்றி உங்களை நோக்கி காத்திருக்கிறது. தொழில் அப்படின்றதுல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகிறது. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்க போகிறது. சூப்பரா இருக்கு அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் கவனம் கவனம்.